ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வருந்தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கனவே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கனவே. சிக்கனச் சிறிதோரிடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்கையான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்க சமுதமாய் எங்கும் பக்க நோக்கரியான் என் பைந்தாமரை கண்ணனே தாமரை கண்ணனை பின்னோர் பரவும் தலைமகனை துளாய் விரை பூமருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை நாம் அருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே வள்ளலே மதுசூதனா என் மரதகமலையே உனை நினைந்தெழ்கல் தந்த வெந்தாய் உன்னை எங்கனம் விடுகேன் வெள்ளமே புறனின் புகழ் குடைந்தாடி பாடி களி துகந்துகந்து உள்ள நோய்களெல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தேன் உய்ந்து போந்தென் உலப்பிலாத என் தீவினைகளை நாசம் செய்து உனதந்தமில் அடிமையடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலையாடரவணை மேவி பார்க்கடல் யோக நித்திரை சிந்த செய்த வெந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழிசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேறறிந்த யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணிய நகல் மார்வம் கீண்ட என் முன்னை கோளறியே முடியாததன் எனக்கே முடியாததன் எனக்கே இனி முழுவேளுலகுமுண்டான் புகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானுமல்லனி செடியார் நோய்களெல்லாம் துறந்து எமர் கீழ் மேல் எழுவிறப்பும் இடியாவென்னரகத்து என்னும் தேர்தல் மாறினரே. மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளந்தேறி ஈரிலின்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரி பாரிய சுரருதம் பல்குழாங்கள் நீரள பாய் பறவையொன்னேறி வீத்திருந்தாய் உன்னை என்னுள் நீ கேளந்தாய் எந்தாய் தந்திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்க செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழுருவ ஒருவாளி கோத்தவில்லா கொந்தார் கண்ணந்துளாயினாயமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே. போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் கண்டுளாய் விரைநாறு கண்ணியனே கண்ணித் தன்னந்துளாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னித்தெங்குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன எண்ணில் சோர்விலந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்து இசையொடும் பண்ணில் பாடவல்லார் அவர் கேசவன் சமரே. கண்ணித்தன்னந்துளாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னித்தென் குருகூர் சடகோபன் மாறன் சொன்ன என்னில் சோர்விலந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்து இசையொடும் பண்ணிற் பாடவல்லார் அவர் கேசவன் சமரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.